தேசபந்து தென்னகோனின் மனுவை தள்ளுபடி செய்தது மேன்முறையீட்டு நீதிமன்றம். திட்டமிட்டவாறு 24 மணி நேர வேலை நிறுத்தம். பிமல் ரத்நாயக்க சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கை. வயல்வெளியில் மீட்கப்பட்ட இளைஞனின் சடலம் வவுனியாவில் பரபரப்பு. தன்னை கைது செய்யும் உத்தரவை இடைக்கால தடை விதிக்க கோரி தேசபந்து தென்னகோன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ரிட் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம W15வது விருந்தகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதியன்று உத்தரவிட்டது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரி ஒருவர் உயிரிழந்ததுடன் 2 பேர் படுகாயமடைந்திருந்தனர். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்ய 6க்கு மேற்பட்ட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தம்மை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு தேசபந்து தென்னகோன் தனது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றில் ரிட் மனுவை தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணை முடிவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது குறித்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 6 சந்தேக நபர்களும் தங்களை கைது செய்வதை தடுக்க கோரி ரிட் மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு நேற்று அறிவித்துள்ளது. அதன்படி முதற்கட்ட விசாரணைகள் முடியும் வரை 6 நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என்று சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 3 வாரங்கள் கடந்துவிட்ட போதிலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று வரை கைது செய்யப்படவில்லை. அவரை கண்டுபிடிக்க 6 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் தேசபந்து தென்னகோனின் மனைவியிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக திட்டமிட்டவாறு நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி 24 மணி நேர வேலை நிறுத்தத்தை நடாத்த சுகாதார நிபுணர்களின் கூட்டமைப்பு முடிவு செய்துள்ளது. சுகாதார நிபுணர்கள் கூட்டமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் தோல்வியடைந்ததே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. நிதியமைச்சுடன் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்களுக்கு பேசிய அதன் தலைவர் ரவி குமுதேஷ் இதனை தெரிவித்தார். சட்டத்தரணி சொஸ்திகா அருளிங்கத்துக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் நிலையியற் கட்டளைகளின்படி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்தார். இன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இந்த கோரிக்கையை விடுத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இந்த சம்பவம் நாடாளுமன்றத்தில் நடந்தது எங்களுக்கு தெரியும். சட்டத்தரணி ஸ்வஸ்தியா அருளிங்கத்தை கடுமையாக அவமதிக்கும் வகையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து பொருத்தமான நிலையியற் கட்டளையின் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சபாநாயகரை நான் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார். வவுனியா தேவகுளம் வயல்வெளியில் இளைஞர் ஒருவரின் சடலம் இன்று காலை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. மறவன்குளம் பகுதியைச் சேர்ந்த முனிரத்னம் கருணா என்ற 23 வயது இளைஞனே இவ்வாறு வயல்வெளியில் சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபரின் சடலம் காணப்பட்ட பகுதிக்கு அருகில் அவர் கொண்டு வந்த பை, பாதணி மற்றும் தலைக்கவசம் காணப்படுவதோடு குறித்த பகுதிக்கு வெளியில் உள்ள வீதியில் மோட்டார் சைக்கிளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சடலத்தை இன்று காலை அவதானித்த ஊரவர் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சடலத்தை மீட்டதோடு மேலதிக விசாரணைகளை ஈச்சங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரைவலை வாடியால் மீனவர்களிடையே மூன்றாவது நாளாக இன்று முருகல் நிலை தொடர்ந்து வருகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உளவு இயந்திரத்தை பாவித்து 22 கயிறுகளுக்கு மேல் கரைவலை தொழில் புரிவது சட்டமீறலாக உள்ளது. எனினும் வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரைவலை தொழிலாளி ஒருவர் நாளாந்தம் 2 படகுகளில் 150க்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து கரைவலை தொழிலை புரிந்து வருகின்றார். இதனால் ஏனைய மீனவர்களின் வலைகள், படகு இயந்திரங்கள் பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொடர்ந்து உருவாகி வருகின்றது. வெற்றிலைக்கேணியில் இருந்து 150க்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து குறித்த கரைவலை முதலாளி கேபிள் கடற்பரப்பு வரை சென்று வருவதால் ஏனைய மீனவர்கள் தொழில் புரிவதற்கு மாலை நேரம் வரை காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அந்த கரைவலை முதலாளியின் செயற்பாட்டால் அவரது கரைவலையில் சிக்குண்ட சிறு தொழிலாளி ஒருவரின் படகு இயந்திரம் சேதமடைந்துள்ளது. ஏனைய பகுதிகளில் சட்டவிரோதமாக குறித்த கரைவலை முதலாளி தொழில் புரிந்து வந்தமையால் அப்பகுதி மக்களால் அகற்றப்பட்டதன் பின்னரே வெற்றிலைக்கேணி விநாயகபுரம் பகுதியில் தற்பொழுது தொழில் புரிந்து வருகின்றார். அதிகாலை 6 மணிக்கு பிறகே கரைவலை தொழில் புரிவதற்கு சட்டமுள்ள போதும் இவர்கள் சட்டத்துக்கு முரணாக நேர காலத்தை மீறி ஏனைய மீனவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக கடற்தொழில் சமாசத்துக்கும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்ட போதிலும் நடவடிக்கை எடுக்க தவறுவதால் முருகல் நிலை வன்முறையாக மாறும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் மூன்றாவது நாளாகவும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.